காலநிலை மாற்றம் குறித்து தற்போது மக்களுக்கு விழிப்புணர்வு அதிகமாகவே உள்ளது. சுற்றுச்சூழல் மாசுபாட்டால் பலவித நோய்களால் மக்கள் அவதி உறுகின்றனர். எனவே சுற்றுச்சூழல் மாசுபாட்டை தடுக்கும் வகையிலும் இயற்கை வளங்களை பாதுகாக்கும் வகையிலும் மக்கள் படிப்படியாக மின்சார வாகனத்திற்கு மாறிக்கொண்டே வருகிறார்கள். பலரும் பெட்ரோல் மற்றும் டீசல் வாகனங்களை விட மின்சார வாகனமானது சுற்றுச்சூழலுக்கு மிகவும் உகந்தது என நம்புகின்றனர். இதற்கான காரணம் மின்சார வாகனமானது கார்பனை வெளியேற்றுவது இல்லை என்பதே. ஆனால் சமீபத்தில் வெளியான ஒரு ஆய்வு முடிவானது இந்த கருத்துக்களை எல்லாம் பொய்யாக்கும் விதமாக அமைந்துள்ளது. எமிஷன் அனலிஸ்ட் என்ற தனியார் நிறுவனம் இந்த பிரச்சனையை உலகின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளது. பெட்ரோல் மற்றும் டீசல் இயங்கும் வாகனத்தை மின்சார வாகனத்துடன் ஒப்பிடும்போது மின்சார வாகனத்தில் பிரேக் மற்றும் டயர்களில் இருந்து வெளிவரும் துகள்கள் அளவிலான மாசுக்கள் அதிக அளவில் சுற்றுச்சூழலில் கலப்பதாக சமீபத்தில் வெளிவந்த ஆய்வுகள் தெரிவிக்கின்றது. இந்த ஆய்விற்காக பிரபலமான மின்சார வாகனங்களை ஆய்வுக்கு உட்படுத்தினார்கள். மின்சார வாகனத்தை எரிவாயு மூலம் இயங்கும் வாகனத்துடன் ஒப்பிடும்போது மின்சார வாகனத்தில் இருந்து வெளிவரும் துகள்கள் மாசுக்கள் அதிகமாக இருக்கிறதாம். இதற்கான காரணம் மின்சார வாகனத்தின் எடை அதிகம். மேலும் பெட்ரோல் வாகனத்தை விட அதிக பாரமுள்ள மின்கலமானது மின்சார வாகனத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த அதிக எடையுள்ள பேட்டரி டயர் மற்றும் பிரேக்கை அதிகமாக அழுத்துவதால் டயர் மிக விரைவாக தேய்ந்து தீங்கு விளைவிக்கும் ரசாயனங்களை காற்றில் வெளியிடுகிறது என அந்த ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது. ஏனெனில் கச்சா எண்ணெயிலிருந்தே அதிக அளவிலான டயர்கள் தயாரிக்கப்படுகின்றன. மற்ற வாகனங்களை ஒப்பிடும்போது மின்சார வாகனம் 1850 மடங்கு அதிகமான துகள் மாசுபாட்டை சுற்றுச்சூழலுக்கு ஏற்படுத்துகிறது. அதாவது அரை டன் பேட்டரி கொண்ட மின்சார வாகனத்தின் டயர் மற்றும் பிரேக்கிலிருந்து வெளிவரும் மாசுகள் பெட்ரோல் காரிலிருந்து வெளியேற்றப்படும் மாசுகளை விட 400 மடங்கு அதிகம். எனவே மின்சார வாகனம் சுற்றுச்சூழலுக்கு உகந்தது என்றாலும் பிரேக் மற்றும் டயர்களில் இருந்து வெளிவரும் துகள் மாசுக்களை கருத்தில் கொள்ள வேண்டும் என அந்த ஆய்வு தெளிவுபடுத்தியிருக்கிறது.